அகழி பாலத்தை ரதம் கடந்து அக்கறை போனதும், போர்க்களத்துல சகலமும் போய் தன்னந்தனியா நின்னப்பவும் சரணாகதி அடைய மறுத்து உயிரை விட்டான். பாண்டியனையாவது போர்க்களத்துல புறங்கண்ட பிறகுதான் சிவகாமியை சந்திக்கணும். அன்னைக்கு காலையில சக்கரவர்த்தி அவரை அந்தரங்கமா அழைச்சு, பாண்டிய நாட்டு மறவர்கள் மகாவீரர்கள், மாமல்லரை பத்திரமா காஞ்சிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேணுமே. காஞ்சி மாநகரத்தோட வடக்கு கோட்டை வாசல் வழியா வாதாபி சக்கரவர்த்தி அந்த நகரத்துக்குள்ள பிரவேசிச்சு கொண்டிருந்தப்ப தெற்கு கோட்டை வாசல் வழியா குமார சக்கரவர்த்தி வெளியேறிட்டு இருந்தாரு. அவருக்கு முன்னால முப்பதினாயிரம் பல்லவ வீரர்கள் அடங்கிய காலாட்படையும் ஐயாயிரம் போர் குதிரைகளும் நூறு போர் யானைகளும் மற்றும் சேனை பரிவாரங்களும் நகரிலிருந்து வெளியேறி கோட்டைக்கு சற்று தூரத்துல அணிவகுத்து பிரயாணத்துக்கு ஆயத்தமா நின்னுச்சு. இடிஞ்சு தகர்ந்து பாதி தூர்ந்து போயிருந்த அகழி மேல அவசரமா அமைத்த பாலத்தின் மீது கண்ணபிரான் ஓட்டிய ரதம் விரைந்து போனப்ப அதனுடைய சக்கரங்கள் கடகட சட சடன்னு சப்தம் செஞ்சுது. ரதத்துல மாமல்லரும் பரஞ்சோதியும் வீற்றிருந்தாங்க. அகழி பாலத்தை ரதம் கடந்து அக்கறை போனதும் பாலம் அகற்றப்பட்டுச்சு. உடனே கோட்டை வாசல் கதவுகள் தடார் தடார்னு சாத்தப்பட்டுச்சு. அந்த கதவுகளுடைய தாள்களை போடுற லொடக் லொடக்குங்கிற சப்தமும், பூட்டுக்கள் பூட்டப்படுற டடக் டடக்குங்கிற சப்தமும் ரத சக்கரங்களுடைய கடகட சடசடங்கிற சப்தத்தோடு கலந்துருச்சு. அந்த சமயம் அந்த ரதத்துல வீற்றிருந்த மூன்று பேரின் இதயங்களும் கூட படக் படக்குன்னு அடிச்சிட்டு இருந்துச்சு. புறப்படுறதுக்கு முன்னாடி மாமல்லர் தன்னுடைய அன்னை புவன மகாதேவி கிட்ட விடை பெற்று கொள்றதுக்காக போனாரு. அப்ப அந்த வீர மாதரசியுடைய கண்கள் கலங்கி இருந்துச்சு. அவளோட உள்ளமும் கலக்கமடைஞ்சிருந்ததா தோணுச்சு. துர்விநீதனை தண்டிக்கிறதுக்காக புள்ளலூர் போர்க்களத்துக்கு மாமல்லர் புறப்பட்டப்ப புவன மகாதேவி இத்தகைய மனக்கலக்கத்தை காட்டல. அந்த சமயம் முகமலர்ச்சியுடனும் பெருமிதத்துடனும் வீரமகனை ஆசிர்வதித்து வாழ்த்தி அனுப்புனான். அம்மா, இது என்ன, ஏன் கலங்குறீங்க? போர்க்களம் எனக்கு புதுசா என்ன, யுத்தம்தான் புதுசா அப்படின்னு மாமல்லர் கேட்டதுக்கு சக்கரவர்த்தினி என்ன சொன்னானா, குழந்தையே, அதை குறித்தெல்லாம் நான் கவலைப்படலை. உன்னோட தந்தையோட காரியந்தா என்ன வருத்துது. தசரதர் செய்ததை காட்டிலும் கொடுமையான காரியத்தை உன்னோட தந்தை செய்யறாரு. தசரதர் ராமனை காட்டுக்கு அனுப்புவதோடு நின்னாரு. ஆனா உன்னோட தந்தையோ ராமனை காட்டுக்கு அனுப்பிட்டு அதே சமயத்துல ராவணனையும் விருந்தாளியா வரவேற்க போறாரு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட மாமல்லருடைய முகத்துல போன சில காலமா காணப்படாத குறுநகை மலர்ந்துச்சு.
தாயே, நான் ராமன் அல்ல. ராமனாயிருந்தா சீதையையும் கூட்டிக் கொண்டல்லவா காட்டுக்கு போகணும். என்னோட தந்தையும் தசரதர் இல்லை. ஏன்னா கைகேயி வார்த்தையை கேட்டுட்டு அவரு என்ன வனத்துக்கு அனுப்பல. புலிகேசியோ நிச்சயமா ராவணன் இல்ல. ராவணன் சுத்த வீரன். அம்மா, போர்க்களத்துல சகலமும் போய் தன்னந்தனியா நின்னப்பவும் சரணாகதி அடைய மறுத்து உயிரை விட்டான். அந்த மகாவீரன் எங்க? இந்த கோழை புலிகேசி எங்க? நூறு காத தூரம் படையெடுத்து வந்துட்டு யுத்தம் செய்யாமலே அல்லவா இவன் திரும்பி போக போறா அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். குமாரா, நீ என்னதான் சொன்னாலும் மொத்தத்துல என்னுடைய மனசுல அமைதி இல்லை. பல்லவ குலத்தோட தீரா விரோதியோடு உன்னுடைய தந்தை சிநேகிதம் கொண்டாடுறது எனக்கு பிடிக்கல. இந்த சமயத்துல நீ காஞ்சியை விட்டு போவதும் எனக்கு சம்மதமா இல்லை. ஹம், இதனாலெல்லாம் என்ன விபரீதம் வருமோ என்னவோன்னு என்னுடைய மனசு சஞ்சலம் அடையுது அப்படின்னு சொன்னா பல்லவ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தினி. இப்படி அன்னைக்கு காலையில அன்னை கூறிய வார்த்தைகள் மாமல்லருடைய மனசுல ஆழமா பதிஞ்சு கிடந்துச்சு. இன்னதுனே சொல்ல முடியாத சோர்வு அவருடைய உள்ளத்துல குடிகொண்டிருந்துச்சு. பெருமுயற்சி செஞ்சு அந்த சோர்வை போக்கிக் கொள்ள முயன்றாரு. வரப்போகிற யுத்தத்தையும் பாண்டியனை தாக்கி அவனை தண்டிக்க போவதையும் நினைச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, மண்டபப்பட்டு கிராமத்துல இருக்கிற ஆயனர் மகளையும் நினைச்சுக்கிட்டாரு. தாம் போகின்ற மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் விலகி போனா சிவகாமிய பார்த்துட்டு போகலாம், ஆனா அது உசித்தமாகாதுன்னு அவருடைய மனசை சொல்லுச்சு. புலிகேசிய புறங்காட்டி ஓட செஞ்சுட்டு திரும்பி அவகிட்ட வரதா அல்லவா அன்னைக்கு சொல்லிட்டு விடை பெற்றோம். பாண்டியனையாவது போர்க்களத்துல புறங்கண்ட பிறகுதான் சிவகாமிய சந்திக்கணும். இவ்வாறான பற்பல எண்ணங்கள் அலை மேல அலை எறிந்து மாமல்லருடைய உள்ளத்தை அலைக்கழித்து கொண்டிருந்துச்சு. தளபதி பரஞ்சோதியும் வழக்கத்தை காட்டிலும் அதிக கடுமையா தம்முடைய முகத்தை வச்சுட்டு இருந்தாரு. ஒரு பெரிய பொறுப்புணர்ச்சியானது அவருடைய மனசுல பெரும் பாரமா அமர்ந்து அதை அமுக்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு காலையில சக்கரவர்த்தி அவரை அந்தரங்கமா அழைச்சு, தம்பி, உன்னை நம்பித்தா மாமல்லனை இப்ப போர்க்களத்துக்கு அனுப்புற. அவனோட இப்போதைய மனநிலையில முன்பின் யோசனை இல்லாம முரட்டுத்தனமா காரியம் செய்வா. அவனுக்கு யாதோர் அபாயமும் நேரிடாதபடி நீதான் பார்த்துக்கணும். இந்த புராதன பல்லவ குலம் நீடிக்கிறதுக்கு அவன் ஒருத்தந்தான் இருக்கிறான். தளபதி, பாண்டிய நாட்டு மறவர்கள் மகாவீரர்கள். அவங்களையோ கங்க நாட்டார்கள்னு நினைச்சிடாத. எளிதா அவங்கள புறங்காண முடியாது. அதனால சர்வ ஜாக்கிரதையாகவே நீ இந்த யுத்தத்தை நடத்தணும் அப்படின்னு சொன்னாரு. மறுபடியும் அவர் என்ன சொன்னார்னா, தளபதி, மாமல்லனை நீ போர்க்களத்துல வேல்கள் அம்புகளிடமிருந்து மட்டும் காப்பாத்துனா போதாது அப்படின்னு சொல்லிட்டு மர்மமான புன்னகையோடு, மண்டபப்பட்ட கிராமத்துல இருக்கிறாளே சிற்பியோட மகள் சிவகாமி, அவளோட கண்ணாகிய கூரிய அம்பிலிருந்தும் காப்பாத்தணும், தெரியுதா?
முன் தடவை துர்விநீதனை தொடர்ந்து போனப்ப ஏற்பட்டதை போல இந்த தடவை ஏற்பட்டு விடக்கூடாது. போகிற காரியத்தை முடிச்சுட்டு நேரா காஞ்சிக்கு திரும்பி வந்து சேரணும் அப்படின்னு சொன்னாரு. பரஞ்சோதி விடை பெற்று கொண்டு புறப்பட எத்தனிச்சப்ப கடைசியா சக்கரவர்த்தி அவரை மறுபடியும் பக்கத்துல அழைச்சு, தளபதி, நான் மண்டபப்பட்டு கிராமத்தை பத்தி சொன்னது திருவெண்காட்டுக்கு பொருந்தாது. பாண்டியனை துரத்தி அடிச்சதுக்கு அப்புறமா உனக்கு விருப்பமா இருந்தா திருவெண்காட்டுக்கு போய் உன்னுடைய தாயாரையும் மாமனையும் பார்த்துட்டு வா அப்படின்னு அருமையா சொன்னாரு. சக்கரவர்த்தி சொன்ன ஒவ்வொரு விஷயமும் பரஞ்சோதியுடைய பொறுப்புணர்ச்சியை அதிகப்படுத்துவதாகவே இருந்துச்சு. ஆஹா, மகேந்திர பல்லவர் எப்பேற்பட்ட அபூர்வமான மனிதர்! அவரோட அன்பையும் நம்பிக்கையையும் இவ்வளவு தூரம் பெறுவதற்கு தான் என்ன பாக்கியம் செஞ்சிருக்க வேணும்? ஆனா அவ்வளவு அன்புக்கும் நம்பிக்கைக்கும் தான் பாத்திரமாக வேணுமே. மாமல்லரை பத்திரமா காஞ்சிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேணுமே. திருவெண்காட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னது அவருடைய பெருந்தன்மைக்கு உகந்தது. ஆனா அதுக்கு இந்த சந்தர்ப்பம் தகுதியானதா? தன்னை இத்தகைய போர்க்கோலத்துல பார்த்தா தாயும் மாமனும் என்ன நினைப்பாங்க? உமையாள் ஏற்கனவே நாணம் அதிகம் உள்ளவ, தன்னை அணுகிறதுக்கே இப்போ பயப்படுவாளோ என்னவோ. இப்படியெல்லாம் தளபதி பரஞ்சோதி எண்ணமிட்டு கொண்டிருந்தாரு. ரதத்தோட முனையில அமர்ந்திருந்த கண்ணபிரானுடைய மனக்கண்ணுக்கு முன்னாடி அடிக்கடி ஒரு காட்சி வந்துட்டு இருந்துச்சு. விடைபெற்று கொள்ள வேண்டிய சமயம் வந்தப்ப கண்ணபிரான் தன்னுடைய எட்டு மாச குழந்தையுடைய முகத்தோடு முகம் வச்சு, போய் வரட்டுமா கண்ணே அப்படின்னு கொஞ்சினான். அந்த குழந்தை அர்த்தம் ஒன்றும் இல்லாமலும் அகாரணமாகவோ புன்னகை புரிந்ததோடு தன்னுடைய இரண்டு இளந்தளிர் கரங்களையும் நீட்டி கண்ணபிரானுடைய நீண்ட இரு காதுகளையும் பிடிச்சிருச்சு. மேற்படி நினைவு வந்த போதெல்லாம் குழந்தையுடைய தளிர் கரங்கள் அவனுடைய காதை பிடிச்ச இடங்கள்ல அவனுக்கு என்னவோ செஞ்சது. மறுபடியும் அந்த மதுரமான ஸ்பரிச இன்பத்தை எப்ப அடைய போறோமோ அப்படின்னு அவனோட மனசு ஏங்குச்சு. அத்தோடு கடைசியா அவன் புறப்பட்டப்ப கமலி சொன்ன மொழிகளும் அவனுக்கு அடிக்கடி நினைவு வந்துட்டு இருந்துச்சு. முன்னெல்லாம் யுத்தத்துக்கு எப்ப புறப்படுற அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவ கண்ணபிரான் உண்மையா புறப்படுற சமயம் வந்தப்ப, கண்ணா, மகேந்திர பல்லவருக்கு இப்படி ஏன் புத்தி கெட்டு போயிடுச்சு? வாதாபி சக்கரவர்த்திய விருந்தாளியா வரவேற்பதாம், பாண்டிய ராஜாவோடு சண்டை போடுறதுக்கு மாமல்லரை அனுப்புவதாமே. என் மனசு ஏனோ தத்தளிக்குது. கண்ணா, எது எப்படியானாலும் என்னுடைய தங்க சிவகாமியை மட்டும் மறந்துடாத, மாமல்லருக்கு நினைவூட்டு அப்படின்னு சொன்னான். இப்படியா அந்த ரதத்துல இருந்த மூன்று பேருடைய உள்ளங்களும் வெவ்வேறு சிந்தனைகள்ல ஆழ்ந்த போதிலும் பதை பதைப்பிலும் பரபரப்பிலும் வருங்காலத்துல என்ன நேருமோங்கிற கவலையிலும் ஒன்றுபட்டிருந்துச்சு. அதனால அவங்களுடைய இருதய துடிப்புகள் ஒரே ஸ்வரத்துல ஒரே தாளத்துல சத்தம் போட்டுச்சு.